ஹாய், அனைவரும் எழுந்தாச்சா? டீ காப்பிலாம் சாப்பிட்டாச்சா? இங்கே பாருங்கள், அக்கா வீட்டில் சாதம் வெந்து வடிச்சாச்சு. பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், தக்காளி தொக்கு. இதனோட ரெசிபி அப்போதே போடணும்னு தான் நினச்சேன். செல்லு வந்து அழுகுது, நான் வரமாட்டேன், எனக்கு மேலுக்கு முடியலை அப்படின்னு. இதோட ரெசிபி என்னென்னா, வெள்ளைப்பூடு, தக்காளி, வெங்காயம். எவ்வளோ தக்காளி உங்களுக்கு தேவையோ ஃபுல்லாக அது அரைச்சிடணும். ஃபைன் பேஸ்ட் ஃபுல்லாக அரைச்சிட்டு ரெண்டு சீரகம் கடுகு போட்டு தாளித்து, வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி இந்த அரைச்ச பேஸ்ட்டை தூக்கி அதில் போட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி, உங்களுக்கு உரப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளவு. இவ்வளோ தான் இதில் கலந்துருக்கேன். பாருங்கள், சப்பாத்தி, தோசை, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். அருமையாக இருக்குது. இதுக்கு சைடிஷ் என்னென்னு பாருங்கள். வந்து பாசிப்பருப்பு கொதிக்கிறாங்க, சீரகம் போட்டுக்கிடுவோம். கூட்டு பொரியல் தான் பண்ணுவோன்னு நினச்சேன். பொரியல்ச்சா யாரும் திங்க மாட்றாங்க. கூட்டுனாலும் கொஞ்சம் திம்பாங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதோடு சேர்த்துருவோம். போட்டுக்குவோம். ஒரு அரை வேக்காடு வேகட்டும். அரை வேக்காடு வந்தோடனே புடலங்காய் சேர்த்துடலாம். வச்ச கஞ்சி இந்த பக்கத்தில் ஒரு பாட்டியம்மா கொஞ்சம் கொடுப்பேன். வச்சு நானும் ஒரு டம்ளர் குடிக்கிறேன். ரொம்ப ஹெல்த்து சொல்கிறாங்க, குடிக்கிறேன் கொஞ்சம். அப்போ தான் வேர்வை தண்ணி அந்த தட்டில் இருக்க தண்ணியெல்லாம் இறங்காமல் அப்படியே சேஃபாக இருக்கும், சூடாகவும் இருக்கும். போடுவோம், அப்போ தான் ஈக்குவலாக இருக்கும். இல்லாட்டி ரொம்ப குழஞ்சிருவாங்க பருப்பு. ஊற்றி விடுவோம். பாருங்க, கரெக்டாக வெந்துடும். சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு சிறிய இடைவேளை கிடச்சிச்சு. போய் எல்லாருக்கும் காலை வணக்கம் வாட்ஸ்அப்பில் சொல்லிட்டு வந்தேன். இவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. இவங்களுக்கு தேங்காய் பூ போட்டுட்டு உங்களுக்கு நல்ல ஒரு தாளிப்பு வச்சுருவோம், சரியா? தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஏன்னா மத்தியானம் முடிய பையன் ஸ்கூலுக்கு கொண்டு போகணும்ல, கெடாமல் இருக்கணும்ல. கொஞ்சம் நேரம் அப்படியே ஹீட்டில் இருக்கட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து சேர்த்து தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகா அதில் போட்டிருக்கேன் 4. வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, சூப்பரு. வந்துட்டாங்க. தாளிச்சாச்சு. புளியும் இல்லை, மல்லியும் இல்லை. ஆமாம், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. உறவுகளே, சப்போர்ட் பண்ணுறீங்க, வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்களா என்னன்னு தெரியலை. இந்த யூடியூபர் இருக்காரே, கம்மியாக போடுறேன் நிறையா போடுன்னு சொல்லிட்டாரு. அருமையான தக்காளி தொக்கு, அருமையான தக்காளி தொக்கு, புடலங்காய் கூட்டு. பாருங்கள் கலர். ஓகே, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கே போனாலும் பார்த்து பத்திரமா போங்க. ரொம்ப ரொம்ப கவனம். உங்களும் உங்கள் பொருளும் ரொம்ப ரொம்ப சேஃப். Okay, thank you.